நானும் உங்கள்கிட்ட பேசுறாரு. ஆனா அத அந்த பேசுற காரியம் என்ன என்று நம்ம புரிந்து கொள்ள முடிய புரிந்து கொள்வதற்கு பொறுமை இல்லாதபடி நமக்கு காண்கிற காரியத்துக்கு மேல நம்ம ஓடுகிறோம். ஹல்லேலூயா. அவன் ஏலியின் இடத்துல ஓடுகிறான். இன்னைக்கு நம்ம ஒரு மனிதனை ப- நம்ம கூட இருக்கிறவங்கள, நம்ம மனிதர்களை பார்த்து அல்லது நம்முடைய சுச்சுவேஷன் பார்த்து நமக்கு இருக்கிற கஷ்டங்கள்ல ஆண்டவர் பேசும்போது நமக்கு என்ன சுச்சுவேஷன் இருக்கோ அந்த சுச்சுவேஷனுக்கு நேரா நம்முடைய மனசும் நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய யோசனைகளும் அந்த பக்கமா திரும்புகிறது. இல்ல நம்ம ஒரு மனிதன் நம்மளை வழி நடத்துறா, இல்ல ஒரு மனிதனை நம்ம பெருசா நினைக்கிறோம், இவர்தான் எனக்கு எல்லாமே, இவர்தான் எனக்கு எல்லாமே செய்ய முடியும், இவர்தான் எனக்கு எல்லாமே செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னா இவரால தான் இந்த காரியம் செய்ய முடியும், இந்த சுச்சுவேஷன்ல தான் நான் கடந்து செல்ல முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிற ஒவ்வொரு நேரத்திலையும் என்ன ஆகுது தெரியுமா? தேவனுடைய சத்தத்தை என்ன என்று புரிந்து கொள்ள முடியாதபடி போகிறோம். ஹல்லேலூயா. ஹல்லே- அநேக வேளைகள்ல எல்லாருக்குமே இது நடந்திருக்கும். ஏன்னா கர்த்தர் ஐயோ இது அன்னைக்கே ஆண்டவர் பேசினாரே, நான் அதை செய்யலையே அப்படின்னு நீங்க நினைக்கிற ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா இந்த நாளில் அதை ஒப்பு கொடுங்க. கர்த்தாவே நீங்க என்கிட்ட பேசுங்க, நீங்க பேசுறத செய்யறதுக்கு ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, நீங்க பேசுறத எனக்கு செய்யறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க, அதை பொறுமையோடு கேட்க எனக்கு உத- உதவி செய்யுங்க. இந்த இடத்துல மூன்று தடவை அவன் ஏலி இடத்துல ஓடுகிறான். மூன்றாவது தடவை அவன் எடுத்த திரும்பவும் ஆண்டவர் கூப்பிடும் போது ஆண்டவர் விட மாட்டாருங்க. ஆண்டவர் உங்களை நினைச்சு உங்களை ஒரு தடவை உங்கள்கிட்ட பேசணும்னு நினைச்சு உங்கள்கிட்ட பேச விரும்பினாருன்னா நீங்க அது பதில் கேட்கிற வரைக்கும் கர்த்தர் உங்களோடு பேசிக்கொண்டே இருப்பார். ஹல்லேலூயா. உங்களோடு பேசிக்கொண்டே இருப்பார். நீங்க போனாலும் ஆண்டவர் விட மாட்டாருங்க.